அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் அவசர பணி நிமித்தமாக வெளியூர் வந்த காரணத்தினால் எங்கள் ஸ்டூடியோவில் காணொலியை பதிவேற்ற முடியவில்லை. ஒலி ஒலி அமைப்புகளில் சிறிய தவறுகள் இருந்தால் நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு, காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக, இஸ்ரேலுடைய அரசு தலைவருக்கு எதிராக ஒரு அதிரடியான விடயத்தை இன்றைய தினம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இதற்கு முன்னைய காணொலிகளில் அது தொடர்பான விவரங்களை பேசியிருந்தோம். இந்த நிலையில் ஹமாஸ் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் ஒரு மிக கடுமையான தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்தியிருக்கின்றார்கள். இது இஸ்ரேல் முழுவதும் மிக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நெதர்லாந்திலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுதங்கள் வழங்குவதற்கு எதிராக மிக கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் மீது குறிப்பாக போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றார்கள், இனப்படுகொலையில் இவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகு மீதும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் மீதும் கைது ஆணை, அதாவது இவர்கள் ஐசிசி ஏற்றுக்கொண்ட எந்த நாடுகளுக்குள் நுழைந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்ற பிடியாணையை பிறப்பித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவின் மிக பெரும் அழுத்தம் காரணமாக இந்த வழக்கில் இதுவரை நெதன்யாகுவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்படாத சூழ்நிலையில் தற்போது பிறப்பிக்கப்பட்டிருப்பது இஸ்ரேலுக்கு உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலை ராயதந்திர ரீதியில் பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய அளவில் செயற்பட்டுக் கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு கூட இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய தூதுவர், ஐநாவுக்கான தூதுவர், இஸ்ரேல் மீதான தடை ஏற்றுக்கொள்ள முடியாது, நெதன்யாகு மீதான தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஐசிசியினுடைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை இஸ்ரேலும் ஆதரவு நாடுகளும் புறக்கணிக்க வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் இவ்வாறு புறக்கணிப்பதாக இருந்தால் ஐநா சபையை, உலக சுகாதார அமைப்பை, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை என அடுக்கடுக்காக சென்று இறுதியில் அமெரிக்காவை தவிர அத்தனை நாடுகளையும் இஸ்ரேல் புறக்கணிக்க வேண்டிய சூழ்நிலைதான் ஏற்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீதான கைது வாரண்டுக்கு எதிராக அமெரிக்கா, அர்ஜென்டினா, ஹங்கேரி போன்ற நாடுகள் மிக கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா இதுவரை காசாவில், லெபனானில், சிரியாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை தொடர்பாக கண்டனத்தையோ கவலையோ வெளியிடாதவர்கள் இந்த இனப்படுகொலையை நடத்தக்கூடிய நெதன்யாகு மீது கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட போது இது ஒரு மிகப்பெரிய தவறு, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஜோ பைடன் இன்று பகிரங்கமாக தெரிவித்திருக்கின்றார். ஜோ பைடனை ஒன்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இஸ்ரேல் மீது இந்த படுகொலைகளை இவ்வளவு ஆதாரங்கள் ஆவணங்களை பார்த்த பின்னர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விதித்தமை தவறு என்றால் இஸ்ரேல் காசாவிலும் லெபனானிலும் நடத்தும் படுகொலைகள் சரியா என்பதை ஜோ பைடனும் வெள்ளை மாளிகையும் அமெரிக்கா சார்ந்த ஆதரவானவர்களும் தான் இந்த கருத்துக்களுக்கு பதிலளிக்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலுக்கு குற்றவியல் நீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய பிடியாணை இங்கே தீவிரமடைந்திருக்கும் சூழ்நிலையில் நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய டச்சு மாவட்ட நீதிமன்றத்தில் காசா இனப்படுகொலையை தடுக்க நெதர்லாந்து அரசு தவறிவிட்டதாகவும், குறிப்பாக நெதர்லாந்திலிருந்து ஆயுத தளபாடங்கள் வழங்குவதற்கு இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு முழுமையான தடை விதிக்க வேண்டும், பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை போர்க்குற்றங்களுக்கு காரணமாக நெதர்லாந்தின் ஆயுதங்களும் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று நெதர்லாந்து அரசுக்கு எதிராக ஆயுதங்களை வழங்கக்கூடிய கம்பெனிகளுக்கு எதிராக நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய பன்னிரண்டு மனித உரிமை அமைப்புகள் ஒன்றாக ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கையும் இன்றைய தினம் சர்வதேச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே இவர்கள் மீதான இனப்படுகொலை நிரூபிக்கப்பட்டு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சூழ்நிலையில் குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை தடுக்க கோரி நெதர்லாந்து தாக்கல் செய்த வழக்கு முக்கியத்துவம் பெற்றதாக தற்போது மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா, ஹங்கேரி, அர்ஜென்டினா ஒரு சில நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான முடிவை கண்டித்தாலும் கூட பிரான்ஸ், ஜெர்மனி, நோர்வே மற்றும் Jordan, Saudi Arabia, Iran, Kuwait, Bahrain பல நாடுகள் இந்த முடிவை வரவேற்றிருக்கின்றார்கள். இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆதாரத்துடன் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இனியாவது உலக நாடுகள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு ஆதரவாக செயற்படும். இஸ்ரேலினுடைய மூக்குடைக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் தூதுவர் குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் எவ்வளவுதான் சர்வதேசத்துக்கு நடித்தாலும் தங்களுடைய படுகொலைகளை மூடி மறைத்தாலும் இஸ்ரேலினுடைய மூக்குடைக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக ராயதந்திர ரீதியில் தோல்வியை அடைந்து அவர்கள் உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தீர்ப்பை இன்று சர்வதேச ஐசிசி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது பாலஸ்தீன விடுதலைக்காக அங்கு போராடக்கூடிய கமாசுக்கு, ஹிஸ்புல்லாக்களுக்கு, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அத்தனை பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இஸ்ரேல் மீதான தீர்ப்பை ஆதாரமாக கொண்டு உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலையை நிறுத்த முன்வர வேண்டும் என ஈரான் ஒரு மிக நீண்ட அறிக்கையை இன்றைய தினம் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் இஸ்ரேலிய படைகளுக்கும் கமாஸ் போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை இன்றைய தினமும் நடைபெற்றிருக்கின்றது. பெய்ட் லாகியா, கான் யூனிஸ், வடக்கு காசா பகுதிகளில் நடைபெற்ற இந்த சண்டையில் பன்னிரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பதினாறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. அண்மைய சில நாட்களாகவே ஹமாஸ் அமைப்பினரை சுற்றி வளைத்து மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்கள், ரோந்து நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் ஹமாஸ் அமைப்பினருடைய தாக்குதல்களும் தீவிரமடைந்திருக்கின்றன. குறிப்பாக சுற்றி வளைத்து உள்ளே வரவிட்டு ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேல் இராணுவத்தினரின் சிறப்பு படைகளை உள்ளே வரவித்துவிட்டு உடைந்த கட்டிடங்களிலும் அங்கிருக்கும் காசாவின் பல பகுதிகளிலும் பதுங்கியிருந்த கமாஸ் போராளிகள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் இதுவரை அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் நடத்தும் தாக்குதலில் எண்ணூற்றி பதினான்கு ஐடிஎஃப் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஐடிஎஃப் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஐடிஎஃப் இராணுவமே இவ்வளவு எண்ணிக்கையை குறிப்பிட்டால் நிச்சயமாக அங்கு உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அடுத்து கைஃபா துறைமுகம் மற்றும் வடக்கு இஸ்ரேல் கிரியாசோம்னா மெட்டுலா படைத்தளம், இஸ்ரேலினுடைய பீரங்கி படை தலைமையகம் என்பது மீது ஹிஸ்புல்லா சரமாரியான டிராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதிக அளவிலான டிராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் கொண்டு ஒரே நேரம் நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஒன்பது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக கைஃபாவில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய பீரங்கி படைத்தளம் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக லெபனானில் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்தும் வான்வழி தாக்குதலில் அங்கு பொதுமக்களின் எண்ணிக்கை மிக கணிசமான உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. அண்மைய மூன்று தினங்களில் மட்டும் நூற்றி ஐம்பத்தி ஏழு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் ஹிஸ்புல்லா இதற்கு பதிலடியாக மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலுடைய பீரங்கி படைத்தளகம் பாரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய சியா போராளிகளின் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான பதிலடி கொடுக்கும் என்று அறிவித்துள்ள சூழ்நிலையில் ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்கள் முழுமையான தயார் நிலையில் வந்திருப்பதாகவும் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக அவர்களுடைய ட்ரோன்கள், ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் தயார் நிலையில் வைத்திருப்பதாக ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களும் அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பாலஸ்தீனத்திலும் காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் போர்க்குற்றங்கள் நிறைவுக்கு வரும் வரை நாங்கள் தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை என்ற அறிவிப்பையும் இன்றைய நாள் ஈராக் எதிர்ப்பு இயக்கம் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களை யாரும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று செர்பியாவினுடைய ஜனாதிபதி அலெக்சாண்டர் புஷிக் அமெரிக்கா, நேட்டோ, ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வலியுறுத்தி இருக்கின்றார். புடினை நீங்கள் சாதாரணமாக நினைத்துக் கொள்ள வேண்டாம், அவர் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என ஆரம்பத்தில் இருந்து இந்த உக்ரைன் ரஷ்ய போரியா தொடங்கியதிலிருந்து கூறியதைப் போல இதை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக பேரழிவை சந்திக்கப் போவது உக்ரைன் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கப் போகின்றது. எனவே ரஷ்ய அதிபர் புடினின் உடைய இந்த அழைப்பை, அறிவிப்பை மிக கவனமாக எச்சரிக்கையோடு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதே போல இன்றைய தினம் ரஷ்ய அதிபர் புடின் ஆற்றியிருக்கக்கூடிய மிக முக்கியமான உரையில் புதிய ஏவுகணைகளை தடுப்பதற்கு அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளின் உடைய ஏவுகணைகள் ரஷ்யாவுக்கு ஏவப்பட்டால் தடுப்பதற்கு எங்களுடைய வான் பாதுகாப்பு பிரிவுகள் மிகப்பெரிய அளவில் தயார் நிலையில் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். குறிப்பாக ரஷ்யாவின் எல்லைக்குள் தாக்குதலை நடத்துவதற்கு யாரெல்லாம் ஏவுகணைகளை கொடுக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதும் எங்களுடைய பதில் தாக்குதல் இருக்கும். அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பிரிட்டனாக இருந்தாலும் சரி, பிரான்சாக இருந்தாலும் சரி, ரஷ்ய எல்லைக்குள் தாக்குதலை நடத்துவதற்காக ஏவுகணைகளை யாரெல்லாம் கொடுத்தார்களோ அவர்கள் மீது நிச்சயமான தாக்குதலை நாங்கள் நடத்துவோம் என கூறியிருப்பதால், குறிப்பாக கடந்த நேற்று நேற்று முன்தினத்தில் ரஷ்யாவின் எல்லைக்குள் டெரிட்டரிக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அமெரிக்கா கொடுத்த ஏவுகணைகள், பிரிட்டன் கொடுத்த ஏவுகணைகள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை I S W போரியல் ஆய்வு நிறுவனம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஏவுகணைகள் கொடுத்தவர்களையும் நாங்கள் தாக்குவோம் என புடின் அறிவித்திருப்பதால் அமெரிக்காவுக்கு எதிராக, குறிப்பாக நேட்டோவுக்கு எதிராக, பிரிட்டனுக்கு எதிராக ஒரு தாக்குதலை ரஷ்யா மேற்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. அவ்வாறு ரஷ்யா ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் இது நிச்சயமாக தேர்ட் வேர்ல்டு வார், மூன்றாம் உலக யுத்தத்தின் ஆரம்பமாகத்தான் இருக்கும் என்பது உலகளாவிய ரீதியில் இன்று போரியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. உலகம் முழுவதும் ரஷ்ய அதிபரினுடைய இந்த அணுவாயுத எச்சரிக்கை, ரஷ்யாவுக்கு ஏவுகணை கொடுத்தவர்கள் மீதான தாக்குதல்கள் அனைத்துமே ஒரு மூன்றாம் உலகப் போருக்கான ஆரம்ப நிகழ்வுகள் தான். இது நிச்சயமாக மூன்றாம் உலகப் போரை ஏற்படுத்த போகின்றது. மிக மிக அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்ற செய்திகளையும் அவர்கள் எச்சரிக்கையாக விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யாவின் எச்சரிக்கைகளை அடுத்து உக்ரைனுடன் தொடர்பு பட்ட அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய உளவுத்துறை நிறுவனங்கள், பாதுகாப்பு நிறுவனங்கள் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றன. அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள், ஐரோப்பாவிலிருந்து உக்ரைனுக்கு உதவக்கூடிய அதிகாரிகள், உளவுத்துறை தகவல்களை வழங்குபவர்கள், இராணுவ ஆதரவை வழங்கக்கூடிய நிறுவனங்கள் மீது ரஷ்யாவினுடைய ஏஜென்சிகள், உளவுத்துறைகள் மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தும் என்பதால் உங்களுடைய பயணங்கள், தனிப்பட்ட தகவல்கள், உங்களுடைய குடும்ப விவரங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள், தங்கியிருக்கக்கூடிய இடங்கள் குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும், இது தொடர்பான உங்கள் வேலை தொடர்பான தகவல்களை, உங்களுடைய இருப்பிடங்களை சமூக வலைத்தளங்களிலோ அல்லது ஆன்லைனிலோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்ற ஒரு அதிரடியான அறிவிப்பையும் விடுத்திருக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் ரஷ்யா செய்ய போகும் சம்பவத்திற்காக அமெரிக்க, ஐரோப்பிய உளவுத்துறைகள் அஞ்சி இருக்கின்றார்கள், எச்சரிக்கையோடு இருக்கின்றார்கள் என்பதெல்லாம் உக்ரைன் ரஷ்யா போர் கடந்து இது ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி செல்லப் போகின்றதா என்ற அச்சத்தை அனைவர் மத்தியிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.